ஜூலை 12ஆம் தேதி நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan நடிப்பில் வெளிவர இருக்கிற படம் தான் இந்தியன் 2. இப்போ இந்த படத்துக்கு தமிழில் எந்த ஒரு படமும் போட்டி போடலை. ஆனால் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சார்ஃபிரா அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் ஆகுது. அக்ஷய்குமார் நடித்த படம். நம்ம சூரரை போற்று படத்தோட ஹிந்தி ரீமேக்கு. சூர்யா கேமியோ பண்ணிருக்காரு, சூர்யா தயாரிச்சிருக்காரு, சுதா கொங்கரா இயக்கியிருக்காங்க. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் இந்த படம் இந்தியனுக்கு வந்து பெரிய அளவில் போட்டி கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது ஒரு பாலிவுட் படம். பாலிவுட்டில் வேணால் இந்தியன் 2க்கு கொஞ்சம் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது நேரடி ஹிந்தி படம் அப்படிங்கிறதால. ஆனால் இப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஜூலை 12ஆம் தேதி இந்தியன் 2 படத்தோட நேருக்கு நேராக ஒரு படம் மோதுது. அந்த படம் teenz அப்படிங்கிறது தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம புதுமை பித்தன், காதல் கிறுக்கன், நம்ம parthiban கதை திரைக்கதை வசனத்தில் அவரே இயக்கி நடிச்சிருக்க படம் தான் அந்த டீன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தையும் வித்தியாசமாக எடுக்கணும் அப்படின்னு தான் parthiban முயற்சி பண்ணிருக்காரு. ஒத்த செருப்பு படத்தில் அவர் ஒத்தாலாக நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் வந்து ரெண்டாவது படத்தை எடுத்தார். அந்த படத்தோட பேர் இரவின் நிழல் அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போது அந்த படங்களை மாதிரி சிங்கிளாக ரிலீஸ் பண்ணல, கண்டிப்பாக இந்தியன் 2 கூட மோதியே தீர்வுன்னு சொல்லி தான் parthiban இந்த teenz படத்தோட அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. சரி, kamal படம், shankar படம், இவங்க கூட அது பிரம்மாண்டமான படம். இந்த படத்துக்கூட மோதுற அளவுக்கு பார்த்திபனுக்கு எங்கிருந்து அந்த கட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதற்கு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 2014வது வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவே மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து ஒரு படத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அது லிங்குசாமியும் சூர்யாவும் சேர்ந்த அஞ்சான் படம். அப்போது அந்த படம் 2014வது வருஷம் ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆகுது. அதே நாள் பார்த்தீங்கன்னா parthiban கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய கதை திரைக்கதை வசனம் இயக்கம் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அப்போ யாருமே எதிர்பார்க்கல, அஞ்சான் படம் அட்டர் ஃப்ளாப் ஆகுது. கதை திரைக்கதை வசனம் இயக்கம் படம் வந்து ஒரு நல்ல வெற்றியை பெறுது. ஸோ இந்த கான்ஃபிடன்ட் கொடுத்தாலேயே பார்த்தீங்கன்னா parthiban இன்னொரு மோதலை விட்டார். யார் கூடனா நம்ம தளபதி விஜய் கூட. அதாவது அவருடைய பைரவா படம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ரிலீஸ் ஆச்சு. அதாவது அது ஆகஸ்ட் 15னா இது வந்து பார்த்தீங்கன்னா 2017 பொங்கலுக்கு. இப்போ பாருங்க, அவருடைய கோடிட்ட இடங்களை நிரப்புக படத்தை வந்து பைரவா கூட மோத விட்டார். ஆச்சரியமாக பைரவா வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. கோடிட்ட இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப்பு தான். பட் இருந்தாலும் விஜய் கூட மோதி தோத்தமில்ல அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவருக்கு இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் parthiban கூட மோதுனா சம்பந்தப்பட்ட எதிர் ஹீரோக்களுக்கு ஃப்ளாப்பு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது. இது கூட பரவாயில்ல, நம்ம parthiban நாம் ஒரு விஷயத்தை வந்து முன்ன பின்ன மாற்றி சொன்னோம், ஒத்த செருப்பு சிங்கிளாக தான் ரிலீஸ் ஆச்சுன்னு. ஆனால் இப்போ நம்ம ஞாபகம் வருது, இன்னொரு சம்பவத்தையும் parthiban பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இதே மாதிரியே சூர்யா நடித்த காப்பான் படம் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட அதே டைமில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒத்த செருப்பு படத்தையும் ரிலீஸ் பண்ணார். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா காப்பான் ஃப்ளாப் ஆச்சு, ஒத்த செருப்பு வந்து ஒரு நல்ல பரவலான வெற்றி அடைஞ்சுது. இப்போ இந்த மூன்று சம்பவங்கள் மூன்று வெற்றிகள் கொடுத்த தைரியத்தை தான் உலகநாயகன் Kamalhaasanோட இந்தியன் 2 படத்தையே ஒரு கை பார்த்துருவோம்பா அப்படிங்கிற மாதிரி parthiban முடிவு பண்ணுறார் போல. ஸோ அவ்வளோ பெரிய லெஜண்டுகளை தன்னுடைய டீன்ஸை வச்சு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு parthiban வந்திருக்காரு. ஸோ இந்த மோதலில் இந்தியன் 2 ஜெயிக்குமா teenz ஜெயிக்குமா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.